டெல்லி பிஜேபியோட முன்னாள் கவுன் எம்எல்ஏ இப்போ வந்து கவுன்சிலராக இருக்கிறாப்புல ரவி நாகி. நம்ம வந்து இவரை பற்றி ஏற்கனவே கூட ரெண்டு வீடியோக்கள் பார்த்துருக்குறோம். இந்த ஆளோட வேலை என்ன தெரியுங்களா? இப்படியே வேலை இல்லாமல் தானே சும்மா தானே இருக்கிறாப்புல, அப்படியே போக வேண்டியது, மார்க்கெட்டில் போயிட்டு முஸ்லீம் வியாபாரிகள்லாம் மிரட்ட வேண்டியது, அங்கே கொண்டு போய் நஞ்சை விதைக்க வேண்டியது, அந்த இந்துக்கள் மனசில் நஞ்சை விதைக்க வேண்டியது. என்ன பண்ணுறாப்புல, இப்போ போயிட்டு அந்த நேராக போகிறாப்புல, போயிட்டா உன் பேர் என்ன, முஸ்லீமா, உன் பேர் ஏன் எழுதி வைக்கல ஒட்டல அப்படின்னு கேட்குறாப்புல. சார் சைடில் ஒட்டியிருக்கேன் பாருங்கள். சைடில் ஒட்டியிருந்தா தெரியாதுப்பா, ஃப்ரண்ட்டில் நல்லா தெரியுறது மாதிரி நல்லா பெரிய இடத்துல எழுதி ஒட்டணும், இல்லைன்னா பெரிய பிரச்சனையாகும் அப்படிங்கிறாப்புல. அடுத்தாப்புல போயிட்டு ஹிந்து கடைக்கு போயிட்டு, ஆ தும் ஹிந்துவே, ஆ சனாதனி, நம்ம எல்லாம் ஒன்று ஒரே ஒரே குரூப் தான், நீ கவலைப்படாத, ஏன்னா முஸ்லீம்கள் இந்த கொடியை வந்து இந்த கடையில் வந்து நட்டு வச்சுக்க, அப்போ தான் வந்து மக்கள் வந்து ஹிந்து கடைன்னு தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா முஸ்லீம்கள் வந்து அவங்க சமையல் பண்ணுறதுல வந்து எச்சி துப்பி சமையல் பண்ணுறாங்க, அதெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கேன் தானே அப்படின்னு கேட்குறான் இந்த ஆள். எவ்வளோ ஒரு மட்ட ரகமான இந்த ஆரியன்ஸ் இருக்காங்களே, உடம்பு ஃபுல்லாக நஞ்சு. முஸ்லீம்கள் ஒரு கட்சியோட தலைவர் போயிட்டு இது மாதிரி ஒரு சாதாரண மக்கள்கிட்ட, ஹிந்துக்கள்கிட்ட போய் சொன்னாக்க அவர்கள் மனசில் என்ன நினைக்கும், என்ன நினைப்பு ஓடும்? இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நஞ்சை விதைச்சாக்க கடைசியில் அவன் வந்து பிரச்சனைகள் உண்டாகுமா உண்டாகாதா? எப்படிப்பட்ட மனநிலையில் இந்த இந்த ஆளுங்க இருக்கிறாங்க பாருங்கள். நமக்கு அப்படியே அதை கேட்கும்போது நம்ம அப்படியே சுரீர்னு அவ்வளோ கோபம் வருது. நமக்கே கோபம் வருதுனாக்க சம்மந்தப்பட்ட அந்த முஸ்லீம்கள், அந்த முஸ்லீம் வியாபாரிகள் அவங்க எவ்வளோ மன கஷ்டப்ப க க மன கஷ்டப்படுவாங்க, இதெல்லாம் தெரியாத இந்த ஆளுக்கு. அந்த வீடியோவையும் பாருங்கள்.
हाँ भाई, ओ लड़के, तेरा क्या नाम है?
ஆ இங்கே மிரட்டுற துணையில் தான் வந்து கேட்குறது.
है वैसा नाम बता, दूसरा गुड्डू नहीं, कुछ और नाम बता। क्या मुस्लिम है?
சைடெல்லாம் வைக்காத, ஃப்ரண்ட்டில் நல்லா ஃப்ரண்ட்டில் நல்லா இந்த பார் சைட்லலாம் எழுதி வைக்கிற, ஃப்ரண்ட்டில் எழுதி வை, மிரட்டுறான் அந்த ஆள்.
तो यहाँ पे यार अपना नाम लिखो पहले। कहाँ लगा? यहाँ लगाओ, बढ़िया सा यहाँ लगाओ, गुड्डू भाई, ठीक है, गुड्डू भाई पनीर भंडार लगाओ।
ம்
और इसका कुछ है नहीं तुम पता हम जाम ऐसी बेचते कोई है ना, पर कोई बात नहीं, नाम लिखो पर यहाँ पे बिल्कुल साफ नाम लिखो।
இல்லைன்னா பெரிய பிரச்சனை ஆகும். ம் ஃப்ரண்ட்டில் பெரிய கொட்டை எழுத்து எழுதி வைக்கணுமா?
आप नहीं लिखोगे तो जमा हो जाएगी ठेली। हाँ नाम लिखवाओ भाई।
எவ்வளவு கேவலமான பிறவிகள் இந்த ஆளுங்கள்லாம் பாருங்கள்.
क्या हाल है? नमस्ते, क्या नाम है आपका?
ஒரு ம அங்கேருந்து வந்துட்டு, நீ ஹிந்துவா,
गुप्ता जी। यार हिंदू हो ना, कट्टर हिंदू हो ना, तो ये लगाए करो यार, कम से कम लोगों को पता तो चले।
அவனுக்கு தெரியும்ல முஸ்லீம்கள்லாம் எப்படின்னு, இந்த இந்த கொடியை வச்சு அதில் வச்சு அப்படியே அப்படியே நட்டு வச்சுக்க, அப்போ தான் வந்து ஹிந்துக்கள் வந்து உனக்கு தெரியும், ஹிந்துக்கள் கடைங்கிறது அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறப்ப பாருங்கள்.
आपको भी देंगे, आप, मैं आ रहा हूँ रेडी में आपके लगाने। ये हिंदू हो ना, सनातन धर्मी, इसको लगाओ। देखो, सुनो सुनो, आजकल कुछ जो दूसरी कौम के लोग हैं ना, पनीर वनीर
ஒரு அரசியல்வாதி இப்படி நடந்துக்கிட்டாக்க எவ்வளோ மோசமான விளைவுகளை ஏற்படுத்துனது. இந்த அளவு நம்மளாம் சனாதனி, நம்மளாம் ஒன்று, நம்மளாம் ஹிந்து அப்படின்னு சொல்கிறாப்லையே இந்த ஆரியன். இதே இந்த ஆரியன் இந்த அந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள், இந்த உழைப்பாளி மக்கள் தானே, அவங்க கூட சம்மந்தம் வச்சுக்குவாப்லையா? நம்மளாம் சனாதனி தானே, வா என் பொண்ணை உனக்கு கொடுக்குறேன், உன் பொண்ணை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி சம்மந்தம் வச்சுக்குவாப்லையா? அது மாட்டாப்புல. சரி, குறைந்தபட்சம் கோவிலுக்கு ஒன்றா அழைச்சிட்டு போய் ஒரே இடத்துல நின்று சாமி கும்பிடுவாப்லையா? இவன் இந்த ஆரியன்ஸுக்கெல்லாம் ஒரு தனி குரூப் இருக்கும், ஒரு இடம் இருக்கும். இந்த உழைப்பு உழைக்கும் மக்கள் இருக்காங்கல்ல, இந்த உழைப்பாளிகள், இவர்களுக்குன்னு தனி இடம். ஏன்னா சனாதன தர்மம் அதுதானே சொல்லுது. அதனால் அவர்களுக்கு ஒரு இடம், அந்த இடத்துல தான் வந்து இவங்க வந்து பிரார்த்தனை பண்ணணும், இறைவன்கிட்ட கேட்கணும், கொள்ளணும். கோவில் பூசாரி ஆக முடியுமா? அதுவும் ஆக முடியாது. அதுவும் சனாதன தர்மம் தடுக்குது. எப்படிப்பட்ட கேவலமான பிறவிகள் பாருங்கள்.
मिल जाता है, पनीर पे थूक मिल जाता है, और वो, वो नाली के पानी से धो देते हैं सब्जियां।
ம் இங்கே பாருங்கள், நம்மளாம் ஹிந்துக்கள், முஸ்லீம்கள்லாம் தெரியும்ல, எச்சி துப்பி ச சமையல் பண்ணுறாங்க தெரியுமா உனக்கு?
क्या क्या नाम है भाई? मोनू। क्या नाम, वैसे नाम क्या है?
இந்த
विपिन। विपिन विपिन है, विपिन है, सनातनी हो ना, हिंदू? हाँ जी। तो इसको लगाना अपनी दुकान पे, ठीक ठीक है? पता चलना चाहिए ना आप हिंदू हो। हाँ। आजकल पता है ना, तो दूसरी कौम के लोग मिलावट कर देते हैं खाने में, पता है ना?
वो तो वो मिलावट तो चलती चलती आ रही है वो।
हाँ, मिलावट चलती आ रही है, तो उस मिलावट से बचना है और अपने आप को ये लगाना है जिससे लोगों को पता चले कि आप सनातनी हो। ठीक है, लोग तुम्हारे पास ज्यादा आएंगे। हमारी लड़ाई नहीं है किसी धर्म से, पर हम ये हमको ये पता होना चाहिए लोगों को कि आप हिंदू हो, आपके पास लोग आए। क्या नाम है, क्या नाम है भाई? ओमपाल। ओमपाल, एक झंडा लगाओ ये।
அதான் வள்ளுவர் சொல்லுவார், தன்னஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னஞ்சே தன்னை சுடும். ஆனால் இந்த கேடுகிட்ட அரசியல்வாதிகளுக்கு தான் சொல்கிறது பொய்ன்னு தெரியும். எவனாவது வந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடியவன் தன்னுடைய பொருட்கள் வந்து எச்சி துப்பி எவனாவது செய்வானா? இந்த ஆளுக்கு கொஞ்சமாவது அறிவுங்கிறது எங்கே போச்சு? எவனோ ஒருத்தன் சொல்கிறான்னா கூட அது கேட்டு அவனுக்கு பிடிச்சி அவனை வந்து க கைது பண்ண வேண்டியது தானே, நீனு உன்னுடைய வேலை தானே அது. இது மாதிரியான விஷங்களை விதைச்சு முஸ்லீம்களை அதாவது வியாபார வியாபாரத்துலேருந்து தூக்கணும் இந்த ஆளுக்கு. அதான் எண்ணம். அதான் பாருங்களேன், அங்கே வந்த கமெண்ட்ஸில் பாருங்கள், வட இந்தியாவில் இஸ்லாமியர்களின் கடைகளில் அவர்கள் பெயர்களை எழுதி வைக்க வேண்டும் என்றும், இந்துக்களின் கடைகளில் இந்து மத அடையாளங்களை வைக்க வேண்டும் என்றும் ஒவ்வொரு கடையாக சென்று வற்புறுத்தும் பாஜக கவுன்சிலர். இந்த செய்தியா?
அப்போது அதில் ஒரு க கமெண்ட் வருது பாருங்கள், கேதார்நாத் பத்ரிநாத் போ, குதிரை ஓட்டுபவர்கள் எல்லாரும் முஸ்லீம்கள், சாப்பிடும்போது பையை கொடுங்கள் பார்த்துக்கொள்கிறேன், ஒன்றும் ஆகாது, இது தேவபூமி, போய் பார், இருபத்தோரு கிலோமீட்டர் தூரம் குதிரை க குதிரைக்காரன் எல்லோரும் முஸ்லீம்கள். ஆ அங்கே போய் சொல்ல வேண்டியதானே? அங்கே அதாவது யாத்ரீகர்களுக்காக ம இவர்களை தூக்கி சுமந்து செல்லக்கூடியவர்கள் முஸ்லீம்கள். அப்போ அங்கே வந்து சனாதனம் வந்து ஒன்று குறுக்கிடாதா? என்ன பேச்சு இது? எவ்வளோ மோசமான, அதாவது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணுங்கிறதுக்காக தங்களுடைய இருப்பை நிலைநிறுத்திக்கணும். இதுதான் இப்படிலாம் பண்ணலன்னாக்க இந்த ஆரியர்களுடைய வண்டவாளங்கள்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிடும். அது தெரியக்கூடாது. முஸ்லீம் முஸ்லீம்னு சொல்லி அந்த மக்களை பயமுறுத்தியே வைக்கணும். அப்போ தான் நாம் வாழ முடியும் இங்கே சொகுசா அப்படிங்கிற அந்த பிளான்லாம் செய்கிறது. இது எத்தனை நாளைக்கு ஓடுதுன்னு பார்ப்போம் நாமளும்.